நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடைபெறுகின்ற மூன்று கிரக பயிற்சிகள் அப்படின்னு நம்ம சொன்னோம் இந்த மூன்று கிரக பயிற்சியில சுப கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான் இந்த குரு பகவான் ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள எப்போ போகிறாரோ அதுதான் குரு பயிற்சி என்று அழைக்கப்படுகிறது அப்போ இந்த குரு பகவான் எப்பொழுது நம்ம ரிஷபராசியை விட்டு மிதுன ராசிக்கு போகிறாருங்கிறத பஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்களா அதாவது கரெக்டாக மே மாதம் பதினாறாம் தேதி குரு பகவான் வந்து மிதனராசிக்குள்ள நுழைகிறாரு இந்த குரு என்று அழைக்கப்படுகின்றவர் சுப கிரகமாக கருதப்படுகிறார் தேவர்களின் குரு தேவர்கள்னு சொல்வோம் பார்த்தீங்களா அந்த தேவர்களுக்கே குருவாக இருக்கக்கூடிய நம்மளுடைய குரு பகவான் சுப கிரகமாக நவகிரகங்களில் இயற்கை சுப கிரகமாக இருக்கிறார் இப்போ நம்ம எல்லா இடங்களிலையும் போய் நம்ம ஜாதகம் பார்க்கும்பொழுது மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் என்று சொன்னாலே நம்மளுடைய ராசியில அல்லது நம்மளுடைய லக்கணத்தை குரு பார்க்காரா அப்போ கோச்சார ரீதியாக குரு பார்வை நம்மளுடைய எந்த விஷயத்துக்காக நம்ம நோக்குறோமோ அந்த விஷயங்கள்ல குரு பார்வை இருக்காந்தான் ஜோதிடர்கள் எல்லாமே பார்க்குறாங்க ஸோ இப்போ ந நடைமுறையில வந்து பார்த்தீங்கன்னா மனித சாதாரணமாக சாதாரணமா ஜோதிடம் மனிதர்களுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க பேசிக்காவே நம்மளுடைய நேர்களுக்கே பல பேருக்கு தெரியுது குரு பார்வை என்ன குருவோட செயல்பாடு என்ன அப்படிங்கிறது இயல்பாகவே கற்றுக்கிட்டாங்க ஏன்னா இப்போ அதுக்கெல்லாம் மெயின் காரணம் என்னென்னா யூடியூப் சேனல் என்ற ஒரு அற்புதமான செயல்பாடு யூடியூப் சேனல்னு ஒரு விஷயம் இல்லைன்னா யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ இல்லை கிரகங்களுடைய பார்வை கிரகங்களுடைய செயல்பாடுகள் எதையுமே தெரிஞ்சுக்கிறவே முடியாது ஸோ இப்போ அந்த யூடியூப் சேனல் மூலமாக குரு பகவானுடைய பார்வையிலேருந்து தசாபுத்தி அந்தரம் வரையும் நம்மளுடைய நேர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஜோதிடம் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பெருமை பெருமைக்குரிய விஷயம் ஸோ அப்படி பார்க்கும்பொழுது காலபுருஷன் ராசிக்கு இடத்த அதிபதி மற்றும் பன்னெண்டாம் இடத்ததிபதியான குரு பகவான் காலபுருஷன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செல்கிறார் இப்போ மூன்றாம் இடத்தில் குரு பகவான் செல்வது என்பது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் எல்லா நேர்களுக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை குரு பகவான் கொடுக்க போறாரு பார்க்க போறோம் இந்த குரு பயிற்சியை மட்டும் எல்லாருமே வந்து அன்புடன் வரவேற்போம் எதிர்பார்த்து காத்திருப்போம் சனி பயிற்சி என்றாலே பதட்டத்தோட இருந்த மனித மனிதனுடைய மனநிலையானது அல்லது ராஜ்வேது பயிற்சின்னா ஓரளவுக்கு ஒரு பதட்டம் இருக்கும் ஆனா குரு பயிற்சி என்றாலே என்ன வெல்கம் பண்ணி வரவேற்கிற அளவுக்கு ஒரு செயல்பாடு இயற்கையாகவே உண்டு தான் இயற்கை சுபர் கிரகமாக குரு பகவான் அழைக்கிறோம் சரி ஓகே இப்ப இந்த குரு பகவான் இந்த வருடத்திலே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முறை பயிற்சி ஆகிறார் மூன்று முறை பயிற்சியாருன்னா எப்படிங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பாத்தீங்களா அதாவது இந்த வருடத்தில் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக கடகராசிப்பில் நுழைவார் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி அதிகாரமாக கடகராசிக்குள்ளே நுழைவார் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் அஞ்சாந்தேதி திரும்பியும் வந்து நிலையில் என்ன பண்ணுவார் அதிசாரம் ரிவர்ஸ் ஆகி நம்முடைய மிதன ராசிக்குள்ளேயே மறுபடியும் வந்துடுவார் அது வந்து குரு நிலைன்னு சொல்லுவோம் ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஊரில் மிதன ராசிக்குள்ளே திரும்ப கடகராசிக்குள்ள நுழைகிறாரு திரும்ப வந்து மிதன ராசிக்குள்ளே வர்றாரு ஸோ கிட்டத்தட்ட மூன்று முறை இந்த வருடத்திலேயே குரு பகவானுடைய செயல்பாடு ஒரு வருஷம் குரு பகவான் ஒரு ராசியில் இருப்பார் அந்த ஒரு வருடத்திலேயே மூன்று முறை மாறி வருகிறார் என்று பார்க்கிறோம் ஸோ கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் வரையும் அதாவது மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் எந்தெந்த ராசிக்கெல்லாம் சிறப்பு என்று சொன்னோமோ அவங்க அதுக்கடுத்து வந்து ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து டிசம்பர் வரையும் சில விஷயங்களை கவனமாக இருக்கணும் அதேபோல் எந்தெந்த ராசிக்கெல்லாம் சில விஷயங்களை கவனம் என்று சொல்கிறோமோ அவங்கள்லாம் ஆகஸ்ட் பதின பதினெட்டுக்கு மேல ஒரு நல்ல மாற்றங்களையும் நல்ல விதமான முன்னேற்றங்களையும் பெறப்போகிறார்கள் என்று அர்த்தம் அப்ப குரு பகவான் யாரையுமே அதிகமாக கஷ்டப்படுத்த போகிறதும் கிடையாது யாரையுமே மிகப்பெரிய கவலை உண்டாக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்ய போற கிடையாது என்று முழுமையாக தெரிந்து கொண்ட உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன உங்களுடைய ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி நீங்கள் முழுமையாக பார்க்கலாம் வாங்க வீடியோ போகிறோம் விச்சக ராசி நேர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம் குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதியாக கருதப்படுகிறார் இப்போ இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான மிதன ராசியில நுழைய போகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் அப்போ மே மாதத்துக்கு மேலே எட்டாம் இடத்தில் குரு பகவான் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற என்ன விதமான நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் அதாவது குரு பகவான் எட்டில் அமர்ந்துட்டாரு அப்போ எட்டில் அஷ்டமத்தில் போயிட்டாருனாலே வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிக்குமோ நிறைய போராட்டங்களை எதிர்கொள்ள வேண்டிக்குமோ இப்ப இருக்க இப்போ தான் சனி பகவான் ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு அந்த மாற்றம் நல்ல விதமாக மாறுவதற்கு முன்னாடியே குரு பகவான் எட்டுக்கு போகிறாரே நமக்கு எதுவும் பாதிப்பு வந்துடுமோ அப்படிங்கிற பதட்டத்திலும் ஏதாவது சின்ன குழப்பத்திலும் நீங்கள் ஏதேனும் இருந்தால் கை பயப்பட தேவையில்லை கவலைப்பட தேவையில்லை என்பதை இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன் கவனமான விஷயங்கள் மட்டும் சில விஷயங்களை உங்களுக்கு இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லும்போது கடைசியாக சொல்லுவேன் ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க அப்போ எட்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்ததுனால் என்னென்ன சின்ன சின்ன பாதுகாப்பான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்கிறேன் அதற்கு முன்பு குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீடான துலாம் ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக பார்க்கார் பார்த்தீங்களா மெதுனத்தில் வந்திருக்க குரு தன்னுடைய ஐந்தாம் விசேஷ பார்வை மூலமாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால விச்சகராசி அன்பர்களில் யாரெல்லாம் நிம்மதியான தூக்கம் ஒரு என்ன சொல்கிறேன்னா வேலை ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு கஷ்டப்பட்டு மன ரீதியாக போராடி வெற்றி பெற்ற பிறகுமே ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லாமல் போராடுற விச்சகராசி அன்பர்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கும் அதேபோல் குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் உச்சகராசி என்பர்களில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்வதற்கான உண்டு கடல் தாண்டி போய் வேலை பார்ப்பதற்கான யோகங்கள் உண்டு அப்போ வெளிநாடு பயணங்கள் நீங்கள் முயற்சி பல நாட்களாக எடுத்த விஷயங்கள் தடையாக இருக்கு அப்படின்னா குருவின் பார்வை மூலமாக மாற்றம் கிடைக்கப் போகிறது நல்ல விதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அதே போல் கடந்த காலங்களில் உங்களுடைய உடலில் பலவிதமான பிரச்சனைகள் உடல் ரீதியாக பலவிதமான பிரச்சனைகள் அதாவது ட்ரீட்மெண்ட் பார்த்துமே இதுக்கு சரி கிடையாது சரியாக வர மாட்டேங்கி நான் ட்ரீட்மெண்ட் நிறையா பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க அப்படின்னா உடலில் உள்ள வியாதிகளில் பல வியாதிகள் குணமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதாவது பல வியாதியில் என்ன சொல்கிறேன்னா சரியவே ஆகாது இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாதுன்னு எதேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கூட அந்த உங்களுடைய செயல்பாடில் குருவின் பார்வையின் மூலமாக மாற்றம் ஏற்பட்டு வியாதி குணமாவதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் கொடுக்க போகிறார் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கண் பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குது இடது கண்ணில் துடிச்சிக்கிட்டே இருக்கு இடது கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்குது எனக்கு ஒரு பெரிய பாதிப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா இடது கண் பிரச்சனை சால்வ் வாய்ப்புகள் குருபோ குரு பகவான் பார்வை மூலமாக கிடைக்கப் போகிறது அது கல்யாணம் முடிச்சுட்டு எங்கள் மாமனார் பிரச்சனை ரொம்ப தொல்லையாக இருக்குது எங்கள் மாமனார் எங்கள் மாமனார் மாமியார் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க நான் உண்மையாகவே அவங்க மேலே அக்கறை செலுத்துகிறேன் அவங்க மேலே அன்பு வச்சுருக்கேன் ஆனால் என்னை ஒரு மருமகளாக அவங்க புரிந்து கொள்ளவே மாட்டேங்காங்க என் மருமகளுக்குரிய கெப்பாசிட்டியில் என்னை கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற விருச்சகராசி பெண்களுக்கு இந்த வருடத்திலிருந்து குரு பயிற்சி காலங்களிலிருந்து உறுதியாக மாமனார் மாமியார் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் ஒன்று அவங்க உங்களை ஒரு உரிமையோடு ஏற்றுக்கிட்டு உங்கள் மேலே மறுபடியும் அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு அல்லது நீங்கள் தனி கொடுத்தும் செல்வதற்கான வாய்ப்புகள் கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன அதாவது கஷ்டப்படுத்தி மனதளவில் டிஸ்டர்ப் பண்ணி லாக் பண்ணுற மாமியார் மாமனார் யாருக்கு அதிகமாக விஜகராசிரியர்களை இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டுந்தான் தனி கொடுத்தணும் அதாவது புரிதலுடன் அன்புடன் இருக்கிற குடும்பங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் அதாவது எனர்ஜி அப்படின்னு பவர் குடும்பத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமான சந்தோஷங்கள் அதிகமான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் குடும்ப ஒற்றுமைக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் மூலமாக கிடைக்கின்றன அதுக்கடுத்தபடியாக பொருளாதார நிலையில் உள்ள தடைகள் விலகப் போகிறது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா சமசத்ம பார்வையாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தனுஷ் ராசியை பார்ப்பது மூலமாக பொருளாதார ரீதியான தடைகள் விலகி பொருளாதாரம் புழக்கம் கொஞ்சம் நல்லா இருக்கும் பணப்பிரச்சனை ஒரு மாற்றம் வரும் மன மகிழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு திருமண தடைகள் விலகி திருமணத்துக்கான யோகத்தை குரு பகவான் கொடுக்கப் போகிறார் ஏன்னா ரெண்டாம் இடம் ஒரு குடும்பம் ஒரு புதிய குடும்பத்தை அங்கீகரிப்பூடிய ஆற்றல் அப்போ திருமண பாக்கியம் கிடைப்பதற்கான செயல்பாடுகள் குரு பகவான் மூலமாக உங்களுக்கு கிடைக்கின்றன அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீடான கும்ப ராசியை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையான விசேஷ பார்வையின் மூலமாக பார்ப்பது மூலம் தாயாருடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு அதே போல சுகஸ்தானம் ஒரு சந்தோஷமே இல்லை ஒரு சந்தோஷமாக என்ன அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வருத்தங்களோ கவலைகளோ இருந்துச்சுன்னா அந்த கவலைகளும் வருத்தங்களும் உங்களை விட்டு வெளியேறி சந்தோஷம்னால் இதாண்டா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு கிரக நிலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாக போகிறது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு பழைய வண்டியை வச்சே ரொம்ப நாளாக ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க அந்த வண்டியை மாற்ற நினைக்கிங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கார் வாங்கணுன்னு ஆசைப்படுறவங்களாம் உறுதியாக வாங்குவதற்கான செயல்பாடுகள் குரு பகவான் கொடுக்க போகிறார் அதே போல் கடன் வாங்கி வீடு கட்ட போகிறேன் லோன் போட்டு வீடு கட்ட போறேன்னா கட்டாயமாக இந்த செயல்பாடுகள் மூலமாக குரு பயிற்சி காலங்களில் வீடு கட்டுவதற்கான அமைப்புகள் குரு பகவான் மூலமாக கிடைக்கின்றது ஐயா நான் வந்து ஒரு வீடை வச்சிருக்கேன் அந்த வீடை விற்கவே முடியல எனக்கேற்ற பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கு அந்த வீடை விற்றாதான் கிடைக்கும் அப்படிங்கிற இயக்கமும் தாக்கமும் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக அந்த வீடை நீங்கள் விற்று லாபம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் நம்மளுடைய உச்சகராசி அன்பாகிய நேர்களுக்கு உறுதியாக மருத்துவத்துறையில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அதே போல் மருத்துவ ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான ஆற்றல் உண்டு புதிய லாபங்கள் அதிகரிக்கும் இவள்னால் தொல்லை கொடுத்துட்டு வந்த நபர்களுடைய செயல்பாடுகள் வந்து நீங்கள் நிம்மதியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு டிசைனிங் மற்றும் அதெல்லாம் சொல்லணும்னா கற்பனை திறனை ஆற்றல் எந்தெந்த தொழிலெலாம் கற்பனை திறனை ஆற்றல் மூலமாக முன்னேறணும்னு நினைக்காங்களோ அவங்களாம் வெற்றி பெறுவார்கள் கலைத்துறையினருக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகள் உண்டு சினி ஃபீல்டு யூடியூப் மற்றும் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் என்னென்ன ஃபீல்டெல்லாம் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அதில் விச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் குரு பகவான் கொடுக்க போகிறார் பொருளாதார விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றம் கிடச்சிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் குடும்பத்துக்காக அதை செலவைக்கணும் தேவையில்லாத விஷயங்களுக்கு செய்துவிட அது போல சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் நல்ல லாபம் கிடைக்கும் புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என ஆசைப்படும் நம்மளுடைய விச்சகராசி என்ப உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆனால் புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் லாபத்தை அதிகமாக ஈட்டு ஈடும் ஈட்டுக்கொள்ள முடியும் ஓகேவா ஸோ நீங்கள் தொழிலான லாபம் வேணுங்கிறத நினச்சிடக்கூடாது ஸோ இருபத்தாறு கிட்டத்தட்ட ஒரு பிப்ரவரி மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு அந்த லாபம் கையிலிருந்து எடுத்து நீங்கள் வைக்கிறதுப்பதற்கான ஆற்றல் குரு பகவான் மூலமாக உறுதியாக கிடைக்கின்றன எண்ணெய் தொழில் எண்ணெய் எண்ணெய் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் அப்புறம் பெட்ரோல் சம்மந்தப்பட்ட நிறுவனத்துறையில் வேலை பார்க்குறவங்க அல்லது அந்த நிறுவனத்தை நடத்துகிறவங்களுக்கு நல்ல விதமான லாபங்கள் உண்டு ஷேர் மார்க்கெட் மூலமாக செய்கிறவங்களுக்கு நல்ல விதமான அதிவிதமான லாபங்கள் ஏற்பட போகிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையிலும் குரு பகவான் இந்த குரு பயிற்சி காலங்களை உணர்த்துகிறார் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் உங்களுடைய மூத்த சகோதரர்கிட்ட கட்டாயமாக விட்டு கொடுத்து போங்க அவர்கிட்ட ஏதாச்சும் தேவையில்லாத சின்ன சின்ன விவாதங்கள் வந்தால் பொறுமையாக நிதானமாக விட்டு கொடுத்து போவது ரொம்ப நல்லது அதுக்கடுத்தபடியாக மற்றவர்களுடைய குடும்ப விஷயங்கள் மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு அதிகமாக தலையிடாமல் உங்களுடைய செயல்பாடு உங்களுடைய வெற்றிக்கான செயல்பாடுகளுக்கு மட்டும் நீங்கள் நிதானமாக முடிவெடுத்து செய்தால் இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் பயிற்சியாக உறுதியாக இருக்கும் இந்த குரு பயிற்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் சென்று மனதார வழிபாடு செய்யுங்கள் தெற்கே பார்த்து இருக்கும் முருகன் கோவிலில் சென்று வழிபாடு செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் உறுதியாக உண்டு என்பதை குறிப்பிட்டு கொள்கிறேன் நேர்களே தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பலன்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து போச்சார ரீதியான பொது பலன்களே ஸோ இந்த பொது பலன்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உண்டு உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் நீங்கள் நினச்சி இருக்கும் விஷயங்கள் நீங்கள் பல நாளாக இந்த போராட்டத்திலிருந்து வெளியே வந்துருமா அப்படின்னு எதிர்பார்க்குற விஷயமா இருந்தாலும் சரி இல்லை வெற்றி பெற்றுருமா அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முடிவெடுங்க கட்டாயமாக அந்த சுய ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப்பில் ஒரு எழுபது சதவீதம் மாற்றத்தை உங்களால் உறுதியாக பெற முடியும் ஸோ சுய ஜாதகத்தில் சில விஷயங்களில் பாதிப்புகள் தசாபுத்தி அடிப்படையிலையோ இல்லை கிரகங்கள் சேர்க்கை அடிப்படையிலேயோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அதற்கா அதற்கேற்ற வழிபாடு முறைகளை நான் சொல்லும் பட்சத்தில் அல்லது பரிகார முறைகளை சொல்லும் பட்சத்தில் நீங்கள் மனதார பின்பற்றுங்கள் உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் வரும் என்பதை நான் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து நன்றி வணக்கம்